வணக்கம் நண்பர்களே, மருத்துவ விழிப்புணர்வு பதிவு இது. இதுவரை சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ இந்த பதிவு மூட்டு வலி உள்ளவர்களுக்கு. இது பொதுவாக மூட்டு வலிங்கிறது வயதானவர்களுக்கு மட்டுமல்ல, இளைஞர்களுக்கும் வரக்கூடிய, கடின பயிற்சி உடல் உழைப்பு உள்ளவர்களுக்கும் வரக்கூடியது. மூட்டு வலி உள்ளவர்கள் உடற்பயிற்சி செய்யலாமா, WALKING போகலாமா, இதுதான் கேள்வி. இந்த கேள்விக்கான பதில் தான் இந்த பதிவு. சரி, இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போவோம். ஆர்த்தரைட்டிஸ் அப்படின்னு எனப்படும் மூட்டு வலி உள்ளவர்களுக்கும் உடற்பயிற்சிகள் அவசியம் அப்படின்னு தான் மருத்துவர்கள் சொல்கிறாங்க. நம்ம பதிவுகள் எல்லாமே மருத்துவர்களுடைய பொதுவான அறிவுரைகளின் பேர் தான் இருக்கும். ஸோ ஆனால் அதற்கு முன் அந்த மூட்டு வலி உள்ளவர்கள் உடற்பயிற்சி செய்யலாம் அவசியம் என்று கருதக்கூடியவர்கள் அதற்கு முன்னால் மருத்துவரிடம் ஆலோசனையும் பெற்றுக்கணும். ஏன்னா மூட்டு வலின்னு நம்ம கேட்டகரைஸ் பண்ணுறது ஜென்ரல் கேட்டகரைஸ் பண்ணிட முடியாது. அதுக்குன்னு என்ன விதமான மூட்டு வலி அப்படிங்கிறதுல மருத்துவருக்கு தான் தெரியும். மூட்டு வலியின் தன்மை, அதன் தீவிரம், அது மருத்துவர் சொல்லி அதற்கேற்ப அவரது ஆலோசனையை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதா மருத்துவருடைய இது. உடற்பயிற்சி செய்பவர் செய்யலாம் அப்படின்னு மருத்துவர் சொல்லும் பட்சத்தில் Low Impact Workout, அதாவது Low Impact Workoutனா என்ன அப்படின்னா, மூட்டுக்கு, கால் மூட்டுக்கு அதிகம் அழுத்தம் தராத, எலும்புகளில் அதிக அழுத்தம் கொடுக்காத உடற்பயிற்சிகளை நாம் செய்யலாம். மூட்டு இணைப்புகளில் வலி இருப்பதால் சம்பந்தப்பட்ட நபரால் மற்ற எல்லோரும் செய்கிற வழக்கமான பயிற்சிகளை செய்ய முடியாது. அப்போ அந்த வகையில் இவர்களுக்கு நீச்சல் பயிற்சி தான் மிகவும் சிறந்தது. நீச்சல் மாதிரி ஒரு பெரிய உடற்பயிற்சி எதுவுமே கிடையாது. உடலில் உள்ள அத்தனை பாகங்களும் நீங்கள் நீச்சல் அடிக்கும் பொழுது அத்தனை பாகங்களும் உடற்பயிற்சிக்கு தயாராகும். ஒரு குறிப்பிட்ட உடற்பயிற்சி செய்யும்போது அந்தந்த கைகளுக்கானது, கால்களுக்கானதுன்னு தனி, இருதயத்துக்கானது, நுரையீரலுக்கானதுலாம் சொல்லுவாங்க. ஆனால் இது முழு உடலுக்குமான பயிற்சி நீச்சல் பயிற்சி. அப்போ சைக்கிளிங் பயிற்சி செய்யும்போது அந்த அசைவுகள் ஓகே, அது உங்களுக்கு வழி தரலேன்னு மருத்துவர்கள் சொல்லும் பட்சத்தில் நீங்கள் சைக்கிளிங் பண்ணலாம், இதுவும் வாய்ப்பு இருக்குது. இது போக மூட்டு வலி ஓரளவு குறைவானதும், அதாவது குணமானதும் பொறுமையாக மற்ற பயிற்சிகளை, அதாவது ஸ்ட்ரென்தனிங் பயிற்சிகளை பண்ணணும். இதெல்லாம் அசைவுகளுக்குள்ள பயிற்சி, ஸ்ட்ரென்தனிங் பயிற்சி பண்ணணும், பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் மூட்டு வலியை வலிமை உங்கள் மூட்டுகள் வலிமை பெற்றதாக உணரும் பொழுது மற்ற பயிற்சிகளை உடற்பயிற்சி ஆலோசகர் அல்லது பிசியோதெரபிஸ்டின் ஆலோசனைப்படி நீங்கள் செய்யலாம். வலி இருக்கும்போது மூட்டுகளில் அழுத்தம் இல்லாதபடி, மூட்டில் வலி இருக்கும்போது அழுத்தம் இல்லாதபடி பிசியோதெரபிஸ்ட் உங்களுக்கான பிரத்யேக பயிற்சிகளை சொல்லித் தருவாங்க. ஏற்கனவே குறிப்பிட்ட Low Impact Workout அப்படின்னு உங்களுக்கு எது சௌரியமாக உள்ளதோ அதை நீங்கள் செய்யலாம். அப்போ இதுதான் மருத்துவருடைய ஒரு அறிவுரையாக இருக்குது. ஸோ மூட்டு வலி உள்ளவங்க பயிற்சி செய்யலாமா அப்படின்னா செய்யலாம். Low impact workout and strengthening அப்படின்னு ரெண்டு வகையில் இது வயதானவர்களுக்கும் இந்த மூட்டு வலி உள்ளவர்களுக்கும் இது பொருந்தும் என்பது நம்முடைய பதிவின் நோக்கம். இது பயனுள்ளதாக இருந்தால் மற்றவர்களுக்கு இதை லைக் பண்ணி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள். சேனல் Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். மற்ற அடுத்த பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.